ரிஸ்வான்ட்டு வந்து இந்த குர்ஆன் மனநம்ங்கிற வந்து ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஒரு ஒரு பாடத்தை காலையில் கொடுப்பேன். அதை வந்து ஒரு ஒரு மூணு பேஜ் கொடுக்குறோன்னு சொன்னால் அந்த காலையில் ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு கொடுத்தேன்னு சொன்னால் அதை மனப்பாடம் பண்ணி சாயந்தரம் வந்து சொன்னாக்கா அது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி.
ம். மிகப்பெரிய
அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம விஜய் சார்லாம் அந்த இந்த மாதிரி ஒரு இதை ஆரம்பிக்கலை.
இல்ல. ஆமா.
இந்த கடையநல்லூர்லேயே வந்து கல்வி அமைச்சர் வந்திருக்கிறாரு.
சரி.
வந்து அரசு சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் மட்டும் உள்ள அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நல்ல என்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, அது எனக்கு ஒரு நெருடலாகவே இருந்துச்சு. ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து முஸ்லீம்களுக்கு புனிதமான நாள். அப்போ அந்த நாள்னு வந்து ஏன் இதை வைக்கணும்?
ம்.
முஸ்லீம்களை வந்து ஒரு கருத்தில் கொள்ளலையா இல்லை கவனக்குறைவா என்னன்னு தெரியலை.
ம். கவனக்குறைவா
பிரயாணிக்கு வந்து ஜும்மா தொழுகை வந்து கிடையாது, அது லுஹ்ரா தொழுதுக்கெல்லாங்கிற சட்டமும் எனக்கு தெரியும். அதே சமயம் வந்து ஜும்மா அன்னைக்கு இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிற வந்து ஒரு நெருடல் வந்து எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. ப்ளஸ் டூ எக்ஸாம் நடந்துச்சு.
ம்.
இந்த ஆறு சப்ஜெக்டில் வந்து மூணு சப்ஜெக்ட் வந்து வெள்ளிக்கிழமை தான் வச்சாங்க.
ம்.
அப்போ அந்த வெள்ளிக்கிழமை வந்து எப்படி நாளுங்கிறது வந்து தெரியும், தெரிஞ்சிருந்தும் அதை வந்து வெள்ளிக்கிழமையே வச்சுருக்கிறாங்க.
ம்.
இப்போ பாராளுமன்ற எலெக்ஷன் வந்துச்சு, அதுவும் வெள்ளிக்கிழமை தான்.
சரி.
அப்போ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை
அப்போ முஸ்லீம்களுடைய இந்த புனித நாள் என்பதை வந்து அவங்க கருத்தில் கொள்ளாமல் செய்வது ஏன்?
மறந்துட்டாங்க. கொள்ளலையோ!
இது வந்து அரசுடைய மெத்தன போக்கா அல்லது முஸ்லீம்களை கண்டுகொள்ளாத ஒரு நிலை? வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து ஒரு பிரதான வாழ்க்கையாக நினைக்கிறாங்க. இப்போ நான்லாம் கூட வந்து இளம் வயதிலேயே வெளிநாட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஆண்டு காலம் வெளிநாட்டிலே என்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டேன்.
சரி.
அந்த பதிமூணு ஆண்டு காலத்திற்கு பிறகு நான் உணர்ந்து இந்த கடையநல்லூருக்கு வந்து இப்போ ஊரில் இருந்தோம்னு சொல்லியாச்சுன்னா நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கண் பார்வையில் இருக்கும்.
இருப்பாங்க. கண்டிப்பா.
அது ஒரு தகப்பனுடைய கடமை, பொறுப்பு.
கடமை. கண்டிப்பா.
இன்றைக்கி நம்முடைய சமுதாயத்தில் நிறைய இளைஞர்கள், நிறைய இளைஞிகள் ஒரு பொறுப்பற்ற ஒரு நிலையில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை யார் உருவாக்கி கொடுங்க? பெற்றோர்களை உருவாக்கி கொடுக்குறாங்க. அவங்க வந்து சொத்து சுகம் எப்படினாலும் சம்பாதிச்சுக்கலாம்.
ம்.
ஆனால் வந்து அந்த சொத்து சுகத்தை மட்டும் வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி ஒரு பிள்ளையை ஒருவர் சம்பாதிச்சுட்டு போகிறாருன்னு சொன்னால் அதுதான் மிகப்பெரிய சொத்து.
அந்த வகையில நீங்க அந்த சொத்த சம்பாரிச்சுட்டீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவுக்கு என்ன இவ்வளோ தூரம் போகணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். ஆ.
அதே சமயம் வந்து சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த குர்ஆன் கொடுக்கணுன்ட்டு ஒரு ஐடியா வந்த உடனே சரி இதுக்காக வேண்டியா போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி, அதாவது ரிஸ்வானை பொறுத்தவரையில் சின்ன வயசுலேருந்து என்னுடைய லட்சியமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதுக்கு முதல்ல அல்லா மேலே நம்பிக்கை வச்சேன். அல்லாவுடைய உதவி தான் இதுக்கு, அல்லாவுக்கே எல்லாம் போகணும். ரிஸ்வானுக்கு வந்து நான் ரெண்டு விதத்தில் உரிமை. ஒன்று வந்து ரிஸ்வானுக்கு வந்து நான் தகப்பன், ரெண்டாவது ஆசிரியர்.
சரி.
ஊருக்குள்ள சில அமைப்புகள், உதாரணமாக வந்து சிராஜ் மில்லத் அறக்கட்டளை, அதே மாதிரி வந்து முஸ்லீம் லீக்கு, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பாராட்டினாங்க.
ம். சரி. ம்.
ஸ்கூலில் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
ம்.
முதல்ல உங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
ம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளை பிறரிடம் கையேந்தக்கூடிய நிலையில் ஆளாக்கி விட்டு விடாதீர்கள்.
ம்.
ஒரு மகன் அல்லது ஒரு மகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் நம்ம பிள்ளை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த வருத்தத்தோடு இந்த உலகத்தோட்டு பிரியக்கூடிய ஒரு அவல நிலை, அந்த மாதிரி நிலை வரக்கூடாதுங்கிறது தான்.
கண்டிப்பா.
நான் எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பயந்து இந்த மாதிரி நடந்துட்டு.
பதிவு பண்ணும்போது சொல்லியிருந்தீங்க, உங்களுடைய பொண்ணும் ஆலிமா படிச்சிருக்கிறாங்க, மார்க் வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் அருமையாக வளர்த்துருக்கிறீங்க. அந்த வகையில் அல்லாஹ் உங்களுக்கும் அருள் செஞ்சிருக்கான், உங்களோட பிள்ளைக்கும் அருள் செஞ்சிருக்கிறான்.
இருவரும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் ரிஸ்வான் மேலும் மேலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக கண்டிப்பாக மக்களும் பிரார்த்திப்பாங்க, நாங்களும் பிரார்த்திக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் அவர்கிட்ட சொன்னது மாதிரி தான் அவர் இன்னொரு மருத்துவராக அவரை மீண்டும் நாங்கள் ஒரு இடத்துல சந்திக்கணும், இந்த மாதிரி ஒரு நேர்காணலில் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.